குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து கொஞ்சம் சவுண்டு கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறேன். நைட்டு விடிய விடிய தண்ணி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தண்ணி பிடிச்சிக்கிட்டே இப்போ இந்த வீடியோவை எடுக்கும் பொழுது நைட் பன்னெண்டரை. அதனால் எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுகிறேன், காலையில் வீடியோ கொடுக்கணுங்கிறதுக்காக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குபேரர் அப்படியே செல்வத்தை குடம் குடமாக வைத்து கொண்டே இருக்க ஒரு ஒரு நல்ல இது. செல்வத்தை எப்படி அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது குபேரருக்கு. குபேரர் வந்து ஏழுமலையானுக்கு வந்து திருமணத்திற்கே குபேரர் தான் கடன் கொடுக்குறாரு. அதனோட வட்டி இந்த கலியுகம் முழுவதும் ஏழுமலையான் கட்டுறாரு. அப்போ அவருக்கு எவ்வளோ வருமானம் வருது? அப்போ வந்து அவர் இதை வட்டியாக தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஏழுமலையான் குபேரர்கிட்ட தான் கடன் வாங்குறாரு. இங்கே பாருங்கள், எவ்வளவு லக்ஷ்மி குபேரர். குபேரர் வந்து குபேரர் வந்து லக்ஷ்மி கிட்ட இருந்து தான் அவர் வாங்குறாரு. லக்ஷ்மி குபேர பூஜை, அதனால தான் லக்ஷ்மி குபேர பூஜை ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சம்மங்கி பூ நான் வந்து என் கையாலேயே கட்டினேன் இந்த ரோஜா பூவும் சம்மங்கி பூவும். அதனால் இது வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேரர், அதாவது ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரரை நினச்சி சாயங்காலம் ஆறு மணிக்கு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ ஒரு செல்வ செழிப்போடு இருப்பார். வீட்டில் அவருக்குரியது வந்து நவதானியத்தை வச்சு நீங்கள் படையல் வச்சு காசு வைக்கணும். அவருக்குரிய நிறம் வந்து பச்சை. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நீங்கள் இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 நல்லது. இந்த சம்மங்கி பூ வந்து நேரில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மங்கி பூ பாருங்கள், எவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கிறார் குபேரர். வந்து எவ்வளோ ஒரு செல்வ செழிப்போடு குபே குபேர சம்பத்தோடு இருக்கிறார். அதனால் நமக்கு வந்து லக்ஷ்மி குபேரரை வியாழக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம வழிபாடு பண்ணோன்னா அவ்வளோ ஒரு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வருஷத்தில் ஒரு தடவை வந்து அவருக்கு வந்து தன்தேரஸ் தன திரையோதசி அன்று ரொம்ப சிறப்பாக நடக்கும் அந்த பூஜை.
அவ் இழந்த செல்வத்தை நமக்கு வேணுமா? லக்ஷ்மி குபேரரே ஒரு தடவை வந்து ரொம்ப வறுமையில் இதாயிடுறாரு. அப்போ தான் குபேரரும் சிவனும் ரொம்ப திக்கஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு. அதனால் வந்து அவர் சிவபெருமான் வந்து தன்தேரஸ் பூஜை செய்ய சொல்கிறாரு. அதாவது தனத்ரயோதசி அன்னைக்கு உங்களுக்கே அதெல்லாம் தெரியும். நம்ம தன்தேரஸ் அன்னைக்கு அன்னைக்கு அந்த நம்பர் எந்த பக்கம் கூப்பிட்டா கூட்டினாலும் எழுபத்தி ரெண்டு வரும். அதை செய்து மறுபடியும் இழந்த செல்வத்தை மீட்டார் குபேரர். அதை போல் நாம் வந்து இழந்த செல்வத்தை மீட்டணுமா, குபேரரை தான் நம்ம வணங்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்காலம் லக்ஷ்மி குபேரரை வணங்க வேண்டும், பூஜை செய்யுங்கள். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது மிக மிக நல்லது. இழந்த செல்வம் வேண்டுமா, லக்ஷ்மி குபேரர் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யணும். இந்த தன்தேரஸ் பூஜையை வந்து நம்ம தனத்ரயோதசி சொல்லுவாங்க. அந்த பூஜையும் நம்ம பண்ணணும். அவருக்குரிய நிறம் வந்து பச்சை. அதனால் என்னால் இப்போ ரெண்டு கையில் செல்லை பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுனால என்னால் எதுவும் சொல்ல படிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக. நம்ம வந்து குபேரரை மட்டும் பூஜை பண்ண, லக்ஷ்மி குபேரே அதனோட பெயரே லக்ஷ்மி குபேர பூஜை தான். அதனால் வந்து நம்ம வந்து லக்ஷ்மி குபேர பூஜை தான் நம்ம பெயர். அதனால் வந்து இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இழந்த செல்வம் நிச்சயம் கிடைக்கும் நம்ம. அதனால் நீங்கள் இதை கட்டாயம் பண்ணுங்கள். நம்ம தூங்கி எழுந்த உடனே ஏதாவது ஒரு சுவாமி படத்தை பார்க்கணும். பெருமாள், முருகர், அம்மன் அதையே போட்டுட்ருந்தேன். சரி, இன்றைக்கி வந்து நம்ம லக்ஷ்மி குபேரர் வந்து எடுத்தோடனே என்ன போடலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு இந்த சுவாமி கிடச்சிது. அதனால் வந்து நம்ம லக்ஷ்மி குபேரரை வழிபாடு பண்ணி இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவோம். ஏழுமலையானே அவர்கிட்ட கடன் வாங்குறாரு. கல்யாணத்துக்கு வாங்கி இந்த கலியுகம் முழுவதும் அவர் வட்டி தான் கட்டுறாரு. அதற்கு பிறகு தான் இதுக்கு வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எம் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை.
நேற்றெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை நாலான்றைக்கு அப்போ வந்து தேய்பிறை அஷ்டமி வருது. அதில் காலபைரவரை நிச்சயம் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. நேரம் சரியில்லைனாவே நம்ம வந்து காலபைரவர் தான். அதனால் இதையும் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப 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 நல்லது. லக்ஷ்மி குபேரர் நம்ம தூங்கி எழுந்த உடனே ஏதாவது ஒரு இதை பார்க்கணும், படிக்கணும் அப்படிங்கிறது தான். என்னால் இதை கையில் வச்சுக்கிட்டு நிறைய சொல்ல முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகு கேது பெயர்ச்சி வந்து சிம்ம ராசியும் கும்பராசியும் நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். குபேர யந்திரம், குபேர யந்திரம் நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ஏழு முதல் மூணு, இருபத்தி ஏழு இருபது இருபத்தஞ்சி, அதுக்கு கீழே இருபத்தி ஏழு கீழே இருபத்தி ரெண்டு, இருபதுக்கு கீழே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி கீழே இருபத்தி ஆறு, அதே இருபத்தி ரெண்டு கீழே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கீழே இருபத்தெட்டு, இருபத்தாறு கீழே கீழே இருபத்தி ஒன்று. இது வந்து குபேர யந்திரம், குபேர மந்திரம். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்ய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திம்யே தேஹி தாபயஸ்வாக தாபயஸ்வாக. இது வந்து குபேர மந்திரம். இதை நீங்கள் படித்தாலும் சரி, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக அப்படின்னு நீங்கள் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்எஸ் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இங்கே சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் இது பண்ணுறோம். அதே மாதிரி என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
காலையில் எழுந்தோடனே ஒரு சாமி முகத்தில் முழிக்கணும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நான் இதையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எந்த அளவுக்கு நமக்கு ஆன்மீகம், கல்வி, ஒழுக்கம், உழைப்பு ரொம்ப முக்கியமோ அந்த அளவுக்கு கல்வியும் முக்கியம். ஆன்மீகம், ஒழுக்கம், உழைப்பு, நேர்மை, நியாயம், தர்மம் எது முக்கியம் அந்த அளவுக்கு நமக்கு கல்வி முக்கியம். கல்வி இல்லைன்னா என்ன இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நம குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி ஓம். அவருக்கு வந்து நவதானியம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு படைக்கணும். அதே மாதிரி காசு வைங்க, சில்லற காசாவோ பணமாவோ வச்சு அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு தூப தீபாரணை காட்டுங்க. Okay friends.